எப்போதும் இல்லாத கஷ்டம் வந்துட்டு திமுகவுக்கு இப்போ உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிக்கிறாரு கே நேரு அவர்கள். அதாவது மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிலையை வந்துட்டு நிதி வந்துட்டு முறையாக கொடுக்கவில்லை, இருந்தாலும் தமிழக அரசு தங்களோட திட்டத்தெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காரு தமிழக முதல்வர் அப்படின்னு பெருமையா சொல்றாரு. எப்படி பாக்குறது சார்?
ஏங்க கொடுக்காம இருக்கேன்னு சொல்கிறது இரநூறு ரெண்டாயிரம் கோடி தானே. தமிழக பட்ஜெட் நாலு லட்சம் கோடி, கடன் எட்டு லட்சம் கோடி, வியாபாரம் வந்து அதிகமாகிட்டு தான் வருது. ஜிஎஸ்டி மூலமாக கணக்கு காட்டாமல் தப்பிக்க முடியாது. ஸோ கணக்கில் நிறைய பேரை உள்ளே கொண்டு வர்றாங்க. கொடுக்காம இருக்குன்னு இவங்க குற்றச்சாட்டு சொல்லக்கூடியது அந்த ரெண்டாயிரம் கோடி மட்டும்தானே. அந்த ரெண்டாயிரம் கோடிக்கா தியாகி ஸ்டாலின் ஐயா போய் ஊர் ஊராக பணத்தை வாங்கிட்டு லண்டனில் போய் முதலீடு வாங்கிட்டு வந்து, அமெரிக்காவில் போய் முதலீடு வாங்கிட்டு வந்து, சைனா ஜப்பானில் போய் முதலீடு வாங்கிட்டு வந்துலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கே நேருவுக்கு அரசியல் நல்லா தெரியுமே. இன்றைக்கும் இரநூறுபா தான் கொடுப்பார் ஓட்டுக்கு, நானூறுலாம் கொடுக்க மாட்டார். விலைவாசி ஏறிடுச்சுன்னெலாம் கொடுக்க மாட்டார். அவ்வளோ தெளிவாக அரசியல் தெரிஞ்ச ஒரு மனுஷன். அவர் போய் இந்த மாதிரி நிதி இல்லாத நிலையில் ஸ்டாலின் கஷ்டப்படுகிறார்னா, ஏங்க வருவாய் வருதுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய நாலு லட்சம் கோடி எப்படி உங்களுக்கு வருது? ஜிஎஸ்டியில் உங்களுடைய ஐம்பது சதவிகிதம், ஜிஎஸ்டியில் ஐம்பது சதவீதம் அப்படியே உங்களுடைய வருவாய். மீதி இருக்கிற ஐம்பது சதவீதத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் நாம் வந்து திட்டங்களாக தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறோம். எதுக்கு? துறைமுகத்தை காப்ப உங்கள் கண்ட்ரோல்லையா இருக்குது? துறைமுகமோ இதுவோ ஏர்போர்ட்டோ அல்லது ரயில்வேஸோ உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செலவு பண்ணணும். இங்கேருந்து வர்ற வருவாயில் நாற்பத்தோரு பர்சன்ட் இங்கேயே திருப்பி கொடுக்கணும். அப்போ மீதி இருபத்தொம்போது இருக்கு இல்லையா, அது இந்தியா பூரா எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணணும். என்றாலும் இங்கே வந்து அவங்க திட்டங்களுக்கு கொண்டு வராங்க, நீங்கள் லேபிளை ஒட்டிடுறீங்க. நான் முதல்வனில் அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்தாங்கன்னா இப்போ எழுபதாயிரம் பேருக்கே ஆள் இல்லைன்னு சொல்கிறாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. நீங்கள் கொண்டு வந்த திட்டம்னு கதை விடுறீங்க. அது ஆக்சுவலாக மத்திய அரசு திட்டம், நீங்கள் சரியாக செயல்படுத்தலை. நாலு லட்சம் நாற்பது லட்சம் விவசாயிகளுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் போகணும், அது குறைந்து கொண்டே வருகிறது. நீங்கள் நிர்வாகம் கேடுகட்டத்தனமாக நடத்திட்டு இருக்கிறதுனால விவசாயிகளை அதுக்குள்ளே கொண்டு வந்து அது ம மத்திய அரசு கொடுத்த பணம்னு அவன் நம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரியான, அதாவது அவனுக்கு பணமே கிடைக்கக்கூடாதுங்கிற அளவில் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி அயோக்கியத்தனங்களை பண்ணிட்டு நீங்கள் போய், அதுவும் நேரு ஐயாவுக்கு நல்ல அரசியல் தெரியுமே.
உங்களுடன் முதல்வர்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டாலின் அவர்கள் முகாம் வந்துட்டு தொடங்கி வைக்கிறாரு, நாளையிலிருந்து தொடங்குகிறது. இதுல வந்துட்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள்லாம் அங்கே கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. புதுசு புதுசாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களிடத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
பேர் மாற்றுறது தாங்க. எனக்கு தெரிஞ்சு களஞ்சியம்னு ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் வந்து இவன் முரளி வச்சு ஒரு படம் எடுத்தார். முரளியும் தேவயானி வச்சு இளையராஜா பாட்டு சூப்பராக ஹிட் ஆச்சு. அதே படத்தில் ஹீரோ மட்டும் மாற்றிட்டு திருப்பி அதே கதையை விட்டார். அதே இளையராஜா வேறு வேறு பாட்டு, ரெண்டு படமும் ஓடிடுச்சு. ஸோ நீங்கள் பேரை மாற்றுறது சோறு வச்சியா பேரை வச்சியா சோறு வச்சியான்னு நாகேஷோட ஒரு டயலாக் வரும். அந்த மாதிரி என்ன, உங்கள் வீட்டில் ஸ்டாலின், உங்கள் வாசலில் ஸ்டாலின், உங்கள் தெருவில் ஸ்டாலின், நில்லுங்க, ஏன் வேண்டாங்கிறான். என்ன பண்ண போறீங்கிறது தானே முக்கியம். ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றீங்க. இப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்கிறதுலே பெஸ்ட்டு ஸ்கீம் என்ன தெரியுமா? ஜிபே நம்பர் வாங்கும் ஸ்டாலின். அதான் பெஸ்ட்டு சிஸ்டம். உங்கள் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட கதையெல்லாம் பேசி உங்கள் தொலைபேசி அலைபேசி இலக்கத்தை வாங்கிட்டு போயிட்டு ஒரு நாலாயிரமோ மூவாயிரமோ அனாமத்தான் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கேருந்து வருது ஏது வருதுன்னு தெரியாது. சரி, உங்களுக்கும் ஜாலியாக இந்த பானையில் தண்ணியில் வந்து ஒரு தவளையை போட்டு விட்டா, ஆமையை போட்டு விட்டா, கீழே அடுப்பு பற்ற வச்சு அது சூடாகிற வரைக்கும் அது நிம்மதியாக ஆஹா அற்புதமான ஒரு சொர்க்கத்தில் இருக்கிறோம்னு நினைக்கும். சூடு ஏறின உடனே ஆமை காலி. ஸோ மார்ச் ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த பணம் வர்றதெல்லாம் நின்றுரும். ஏன்னா தோற்று போக போகிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் இது இது பெரிய அயோக்கியத்தனம். ஓப்பனாக வெளில போய் உன்னுடைய நம்பரை கொடு, நான் வந்து இருபதாயிரம் நேரம்லாம் அனுப்பிச்சா சில பேர் சுட்டுறாங்க, இந்த வாட்டி அது கொடுத்தா எனக்கு பிரயோஜனம் இருக்குன்னு தோணலை, அதனால் நேராக வரேன். தொண்ணூறு லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்கங்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க. tamilnadu டில் வாக்கு வந்து ஆறு கோடி, ஏற்கனவே இவங்க கிட்ட வந்து ஒரு கோடி பேர் இருக்காங்க. அந்த ஒரு கோடி தான் வாக்குகளாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலில் இவங்க வாங்கினாங்க. அதிமுக பக்கம் ஒரு ஒரு கோடி இருக்காங்க மற்றவங்க. இப்போ இந்த தொண்ணூறு லட்சம் எங்கேருந்து வந்தாங்க? இவங்க கரெக்டாக தேடி பிடிக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் அந்த வார்டு கவுன்சிலருடைய வேலை என்னன்னா, அவன் திமுக சார்ந்தவனா விட்டுரு, அவன் அதிமுக வெறியனா விட்டுரு, நடுநிலையா வா உள்ளே போந்துடலாம். போய் அவங்கக்கிட்ட இந்த திட்டம் இருக்குது, அந்த திட்டம் இருக்குது, இந்த திட்டம் இருக்குது, உங்கள் ஜிபே நம்பரை கொடுங்க, வாங்கிட்டு போய் பண்ணுறாங்க. இதை விட அயோக்கியத்தனம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. இதுலேயும் அவங்க தோத்தாங்கன்னா தூக்குல தொங்குறதை தவிர திமுகவில் முக்கியமாக இருக்கிறவன் வேலை வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்படி ஓப்பனாக பணம் கொடுத்தும் தோற்று போகிறாங்கன்னா எவ்வளோ அயோக்கியத்தனம்ங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஸோ இங்கே வள்ளுவர் வந்துட்டு காவி அணிந்து திருட பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்துட்டு இப்போ சமீபத்தில் பேசியிருக்காரு. பாஜக தான் குறிப்பிட்டு பேசுகிறார், அதாவது காவி அணிந்து செயல்படுகிறார்கள் அப்படின்ட்டு. உங்களோட பதில் என்ன சார்?
கற்றதுனால் ஆய பயன் என் கொள்னு சொல்லி வள்ளுவன் கேட்பான். படித்து என்னடா பிரயோஜனம்னு கேட்பான். வாலறிவன் நற்றான் தொடால் அப்படின்வான். வானத்தை அறிந்தவன் காலில் விடலைன்னா நீ படித்து பிரயோஜனம் இல்லைடான்வான். இங்கே காவியை பூசாமல் நான் என்ன பூசுவேன்? இங்கே கருப்பு சிவப்பு கொடியையா பூசுவேன் வள்ளுவனுக்கு? கடவுள் வாழ்த்தில் வர்ற குரல் அது. படித்து என்னடா பிரயோஜனம் மண்ணாங்கட்டி? இறைவன் காலில் நீ விடலைன்னா வாலறிவன் நற்றாள் தொடால், அவன் காலில் விடலைன்னா நீ எதுக்குடா படிச்சேங்கிறான். அவன்கிட்ட நான் காவியை பூசாமல் நான் வேற என்ன பூசுவேன்? தயவுசெய்து சொல்லுங்கள். சரி, நான் பூசுகிறேன் பூசலைங்க, நீங்கள் தான் பூணலை மறைக்கிறதுக்காக இங்கே அவர் ஒரு துணியை போட்டுட்டு இருந்தார், நீங்கள் அப்புறம் குடுமி வச்சுட்டு இந்த இங்கே ஒரு ருத்ராட்ச மாலையை மறைக்கிறதுக்காக வேலைகளெல்லாம் பண்ணீங்க, எல்லா அயோக்கியத்தனங்களையும் பண்ணீங்க. வெள்ளைக்குள்ள இன்னொரு அறுபது வருஷம் கழித்து என் குடும்பத்திலேயே வள்ளுவர் வந்து கிறிஸ்துவத்தில் இணைந்திருந்தார், அவருடைய உண்மை ஒரிஜினல் பெயர் பீட்டர் ஜேம்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அதை கொண்டு போய் நிறுத்துறீங்க, அயோக்கியத்தனம் பண்ணுறீங்க. உங்களுக்கும் வள்ளுவனுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு குறளை எழுதியிருக்கான், அடுத்தவன் பொண்டாட்டிய கை வைக்க கூட நினைக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கான். திமுகவில் கொண்டு போய் அந்த பத்து குறளை செயற்குழு பொதுக்குழுவில் படிச்சுட்டு இதற்கு நேர்மையாக இருக்கின்றவர்கள் மாத்திரம் இங்கே உட்காருங்கன்ட்டு விளக்கு அணைச்சான்னு வச்சுக்கோங்க, இந்த கவுண்டமணி படத்தில் எல்லாம் காலியாகி போயிடுவாங்களா, அந்த மாதிரி குவால்னு எல்லாம் போயிடுவானுங்க. ரொம்ப சிம்பிள். வள்ளுவத்துக்கு உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. மனுஸ்மிருதிங்கிறது வந்து பல இடங்கள்ல மாற்றங்களோடு வந்த ஒரு விஷயம். நீங்கள் முதல்ல எவனோ பேசின ஒரு ஐயங்கார் எழுதின கதையை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை பேச பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய மாற்றங்கள் வந்த ஒரு விஷயம்.
ஆனால் வள்ளுவம் அப்படி கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது, நேரடியாக கொண்டு வந்து வச்சிருக்கிறது. அதுலேயும் பாருங்க மக்கள் எவ்வளோ சாமர்த்தியம். காமத்து பாலில் ஏதாவது குரலை சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டான். அது அந்த படிப்பே அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. வள்ளுவனே எழுதியிருந்தாலும் காமத்தை தூக்கிட்டா திமுக அர்த்தம் இல்லாமல் போயிருமே. சார்களுடைய பேர் நூறு சார் பேர் எங்கள் ஸ்டாலின் ஐயாவுக்கு தானே தெரியும். எங்களுக்கெல்லாம் ஒரு சார் பேரே தெரியாமல் கோர்ட்டுக்கு போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு நூறு சார் பேர் தெரியுமே. காமத்தின் மொத்த களஞ்சியமே திமுக தானே, அவருக்கு தான் எல்லார் பேரையும் தெரியும் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்னு. வள்ளுவத்துக்கு உங்களுக்கு என்னங்க சம்பந்தம்?